So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட்ஸ் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துருந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நம்ம சொல்லியிருந்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்துட்டு 22,200ங்கிற ஒரு பாயிண்ட்டை க்ரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்போம். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் தான் க்ரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்போம். அண்ட் மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20-30 பாயிண்ட் தள்ளி, which is 22,223 open ஆனாங்க. ஸோ ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு sudden down side move. So நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட் இது. ஸோ இதுக்கு கீழே வந்தால் நீங்கள் புட்டில் போகலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடியல. ஆப்வியஸ்லி 22,200க்கு மேலே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் சாலிடாக இருந்துச்சு. பட் மார்க்கெட் ஒன்ஸ் இதுக்கு கீழே பிரேக் ஆகி இதோட லோ கட் ஆனதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லேயே நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போயிருக்கலாம். ஸோ அங்கே போயிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் இன்னைக்கான மார்க்கெட்டில் மேக் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஒரு குட் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை மேக் பண்ணியிருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு காலையில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ளே மூவ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஓப்பனாக தெரிகிற ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி. ஸோ இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியில் ஃபார்ம் ஆகி இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த பெரிய ரெட்டாக இருக்கும். ஸோ இதுதான் கடைசியாக நமக்கு ஃபார்ம் ஆன கேண்டில். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய க்ரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ஆர்டர் பிளாக்காக இருக்கும். ஸோ அண்ட் இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 21,942, 21,876. So which is almost ஒரு 50 to 60 point zones இது. 60 இல்லை, ஆமாம், ஆல்மோஸ்ட் 60 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ ஒன்ஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் நமக்கு கட் ஆச்சுன்னா we can go for put option, or else இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் மேபி இதோட 50% பாயிண்ட், அதாவது ஆல்மோஸ்ட் இந்த region which is almost 21,900. So இதுவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது because of mean threshold. So இதுதான் நம்மளுடைய ஓவரால் டிப்ளாய் பாயிண்ட்டாக இருக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில். ஸோ which is 21,950லேருந்து 21,880 வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த பாயிண்ட் கட் ஆகிறப்ப நீங்கள் புட்டில் போகலாம், ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். And then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோடைய 15 மினிட்ஸா. ஸோ அன்லைக் nifty மாதிரி இல்லாமல் பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கான மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஃபால்னு சொல்லலாம். ஈவன் நம்ம நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியில் ஒரு நல்ல ஃபால்னே சொல்லலாம். ஈவன் என்னோட ஹை டு க்ளோசிங் பாயிண்ட் வரைக்கும் கம்பேர் பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2% ஃபாலு, அதாவது 1.8% எக்ஸாக்ட்லி சொல்லணும் அப்படின்னா. அண்ட் அட் the same டைமில் நமக்கு நிஃப்டியை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா which is 1.3% தான். நம்ம ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் ஒரு 0.5% banknifty அதிகமான ஃபால் இன்னைக்கான மார்க்கெட்டில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் வைக்கிறேன் பேங்க் நிஃப்டிக்கு. ஸோ இது நம்மளுடைய 1 hour charts. So 1 hour சார்ட்ஸில் obviously market வந்துட்டு இங்கேருந்து ஒரு நல்ல ரேலி இது வரைக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் எக்ஸாக்டாக அந்த 50% ஜோன், அதாவது 0.5 ஜோனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே நமக்கு இந்த டீப் இந்த டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு இந்த பாயிண்டில் ஒரு ஓடி ஜோன் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் if in case market இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்தாங்க, இல்லை ஒரு கேப் டவுன் ஆகி இந்த ஜோன்ஸ்குள்ளே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேரக்டர் சேஞ்ச் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் இந்த பாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு கேப்போட ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் பாயிண்ட் இருக்குது. பட் ஆப்வியஸ்லி இந்த கேப்பையும் ஃபில் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்குள்ளேயே நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பேரிங் அண்ட் ஆர்டர் பிளாக்கை பார்க்க முடியுது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் இந்த ஜோன்ஸை தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸையும் நான் கொடுத்துட்றேன், which is 45,670 to 45,238, which is almost 500 points zone, which is ரொம்ப அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் நாளைக்கு மார்க்கெட் இந்த பாயிண்ட் கிட்ட வரப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லையோ இல்லை வந்துட்டு 15 minutes time frame better. So 15 minutes time ஃப்ரேமில் உங்களுக்கு ஒரு கேரக்டர் சேஞ்ச் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். பட் ஆப்வியஸ்லி நான் அதை ஒத்துக்கிறேன். இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட் கீழே வரணும் அப்படின்னா ஒரு 300 பாயிண்ட்ஸ் கிட்ட கீழே வந்தாகணும். இப்போ பக்கத்தில் இருக்கிற பாயிண்ட் நான் எதையுமே சொல்ல. ஸோ அட்லீஸ்ட் மினிமம் நமக்கு வந்துட்டு 250 பாயிண்ட்ஸ் ஆச்சு கீழே வந்தாகணும். இந்த ஸ்டார்டிங் ஃபேஸ் அட்டைன் பண்ணுறதுக்கே 250 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கீழே வந்தாகணும். ஸோ 250 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நமக்கு கீழே வந்தாங்கனால் நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். வேற இந்த பாயிண்ட்ல ஒரு கேரக்டர் சேஞ்ச் கிடைக்கிறப்ப ஆப்வியஸ்லி ஒரு கன்ஃபர்மேஷன் பார்க்காம ஆப்போசிட் ட்ரெண்டில் ட்ரேட் பண்ணாதீங்க. நல்ல கன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்னா மட்டும் ஆப்போசிட் சைடில் போங்க. பட் நாளைக்கு இது என்னுடைய கன்க்ளூஷனாக இருக்கும். இந்த பாயிண்ட் ஒரு குரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க இந்த சோன்ஸை. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அப்பர் சைடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் ஆல்மோஸ்ட் இந்த ஹையாக இருக்கும். So which is 46,200 300 something. So 46,300 once இதுக்கு மேலே ஸ்டேன் ஆச்சுன்னா நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஆர்எல்ஸ் கீழே இருக்கிறப்ப நான் அகைன் அந்த ஜோன் இந்த ஜோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஜோன்ஸை கட் பண்ணுறப்ப ஐ மீன் அந்த ஜோன்ஸ்லேருந்து ரிவர்ஸ் ஆகிறப்ப நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் then இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியோட அண்ட் பேங்க் நிஃப்டியோடைய support and resistance points. So அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மைட் பி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends so that இந்த வீடியோஸ்க்கு கொஞ்சம் வியூஸ் போகும். ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing from Master Trades.